முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று மயலோதும் மந்த நிலையாலும் எனும் காஞ்சிபுரம் திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பாக காளமேக புலவர் பாடிய ஒரு பாடலை கேட்டு நமக்கும் ஆறுதலை வழங்க இறையருளை வேண்டுவோம். சங்கரர்க்கு மாறுதலை, ஷண்முகர்க்கு மாறுதலை, ஐங்கரர்க்கு மாறுதலை ஆனதே, சங்கை பிடித்தோர்க்கு மாறுதலை, பித்தா நின் பாதம் பிடித்தோர்க்கு மாறுதலை பார். சங்கரர்க்கு மாறுதலை, சங்கரர்க்கும் ஆறுதலை. சங்கரன் தலையிலே கங்கையாறு இருக்கிறது. சண்முகர்க்கும் ஆறுதலை, சண்முக பெருமானுக்கும் ஆறு தலைகள் இருக்கின்றன. ஐங்கரர்க்கும் மாறுதலை ஆனதே, ஐங்கரர்க்கும் மாறுதலையானதே. ஐந்து கை கொண்ட பிள்ளையாருக்கு மாறுபட்ட யானை தலை உள்ளது. சங்கை பிடித்தோர்க்கு மாறுதலை, சங்கை பிடித்த திருமாலுக்கும் பத்து பிறவிகளிலும் மாறுபட்ட தலை இருந்தது. பித்தா சிவனே, நின் பாதம் பிடித்தோர்க்கு மாறுதலை பார், நின் பாதம் பிடித்தோர்க்கும் ஆறுதலை பார். உன்னுடைய திருவடியை பற்றி கொண்டிருக்கக்கூடிய அடியார்களுக்கும் ஆறுதல் பெறுமாறு செய்வீராக. விரல் மாறன் எனும் செந்தூர் திருப்புகழில் மறிமான் உகந்த இறையோன் என பாடியது போல இந்த பாடலில் மரிதாவு செங்கை அரனார் இடம் கொள் மலை மாது தந்த குமரேசா எனும் வரியில் மான் தாவுகின்ற சிவந்த கையை உடைய சிவபெருமானின் இடது பாகத்திலே குடிகொண்டுள்ள பார்வதி தேவி பெற்ற முருகேசனே என்கிறார். சிவனாருடைய சிரசில் பசுமையான அருகம்புல் இருக்கிறது, அவர் கையில் மானும் இருக்கிறது. அந்த புல்லை கவ்வுவதற்காக அந்த மான் தாவுவது போல் இருக்கிறது என்கிறார் சுவாமிகள். கவிகளின் பார்வை எப்படியெல்லாம் உள்ளது என்று வியந்து நோக்கும் பொழுது எனது பெரியப்பா திருச்செங்கோடு கவிக்கோகிலம் ஸ்ரீ ராமசுவாமி சாஸ்திரிகள் உலகமாதா ஸ்ரீ புவனேஸ்வரியின் மூக்கின் அழகை பார்த்ததும் ஸ்ரீ புவனேஸ்வரி அஷ்டகத்தில் எழுதிய ஒரு வரி ஞாபகம் வருகிறது. உதடென்னும் செங்கனி உண்டிட வந்த பசுங்கிளி மூக்கென்னும் மூக்குடையாய். கனி உதடு என்று உதட்டை செங்கனிக்கு ஒப்பிட்டு அதை உண்ண வந்த கிளி போல உள்ளது மூக்கு என்று மூக்கை பாடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வரகவியின் வம்சத்தில் வந்தவன் அடியேன் என்று எண்ணும் பொழுது பெருமையாக இருக்கிறது. திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்போம். முருகாசரணம்.
மயலோதும் மந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும் மயலோதும் மந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும் மறி போலுகின்ற விழி சேரும் அந்தி மதி நேருகின்ற நுதலாலும் மறி போலுகின்ற விழி சேரும் அந்தி மதி நேருகின்ற நுதலாலும் அயிலே நிகர்ந்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும் அயிலே நிகர்ந்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும் அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா. மயிலேறி அன்று நொடி போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா. மரிதாவு செங்கை அரணாரிடங்கொள் மலை மாது தந்த முருகேசா. மரிதாவு செங்கை அரணாரிடங்கொள் மலை மாது தந்த முருகேசா. நயவானுயர்ந்த மணிமாடம் உம்பர் நடுவே நிறைந்த மதிசூழ. நயவானுயர்ந்த மணிமாடம் உம்பர் நடுவே நிறைந்த மதிசூழ. நரை வீசு கும்ப குடமேவு கம்பை நகர் மீதமர்ந்த பெருமாளே. நரை வீசு கும்ப குடமேவு கம்பை நகர் மீதமர்ந்த பெருமாளே. அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. கம்பை நகர் மீதமர்ந்த பெருமாளே. கம்பை நகர் மீதமர்ந்த பெருமாளே. கம்பை நகர் மீதமர்ந்த பெருமாளே. ஏ.
மயல் ஓதும் மந்த நிலையாலும் வஞ்ச வசை பேசுகின்ற மொழியாலும் தன்னுடைய காமி இச்சையை எடுத்து கூறுகின்ற ஒரு வகைப்பட்ட உடல்நிலையாலும் விளையாட்டாக விஷமம் கலந்த வசை வார்த்தைகள் பேசும் பேச்சினாலும் மறி போலுகின்ற விழிசேரும் மந்தி மதிநேருகின்ற நுதலாலும் மானை ஒத்த கண்கள் சேர்ந்துள்ள மாலை பிறை போன்ற நெற்றியாலும் அயிலே நிகர்ந்த விழியாலும் அஞ்ச நடையாலும் அங்கை வளையாலும் வேலி போன்ற கண்களாலும் அன்னம் போன்ற நடையாலும் அழகிய கை வளைகளாலும் அறிவே அழிந்து அயர்வாகி நைந்து அடியேன் மயங்கி விடலாமோ. என் சுய அறிவு கெட்டுப்போய் சோர்வுற்று மெலிந்து அடியேன் மயக்கமுற்று கெட்டுப்போகலாமா?
மயிலேறி அன்று நொடிப்போதில் அண்டம் வலமாக வந்த குமரேசா. பழத்திற்காக அன்று போட்டி போட்ட அன்று மயிலில் ஏறி ஒரு நிமிடத்தில் புவனங்களை பிரதட்சணம் செய்த குமரோனே, மரிதாவு செங்கை அரணார் இடம்கொள் மலை மாது தந்த முருகேசா. சடையில் இருக்கும் அருகம்புல்லை சாப்பிடுவதற்காக தாவி நிற்கும் மானை கையிலே கொண்டிருக்கும் சிவபெருமானின் இடப்பாகத்திலே விற்றிருக்கும் பார்வதி பெற்ற முருகேசனே, நயவான் உயர்ந்த மணிமாடம் உம்ப நடுவே நிறைந்த நல்ல வேலைப்பாடுகள் அமைந்துள்ள அழகிய மாட மேடைகளின் மேலேயும் நடுவிலும் மதிசூழ நரை வீசு கும்பகுடமேவு சந்திரனின் நிலவொளி வீசுகின்றதும் சாம்பிராணி புகையால் மணக்கும் யாகசாலையின் கும்பங்களும் குடங்களும் நிறைந்துள்ள கம்பை நகர் மீது அமர்ந்த பெருமாளே, கம்பா நதிக்கரையில் உள்ள காஞ்சி மாநகரில் வீற்றிருக்கும் பெருமையனே, என் சுய அறிவு கெட்டுப்போய் சோர்வுற்று மெலிந்து அடியேன் மயக்கமுற்று கெட்டுப் போகலாமா?